இயேசு கிறிஸ்துவ நாமத்தினால உங்களுக்கு சமாதானத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எல்லோருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்களை அடியேன் தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த புத்தாண்டிலே அடியேன் எடுத்துக்கொண்ட ஒரு தலைப்பு என்னவென்றால், தேவனுக்கு சித்தமானால், Lord Willing என்கின்ற இரண்டு வார்த்தைகள். இந்த இரண்டு வார்த்தைகள் வந்து நம்முடைய கிறிஸ்துவ வாழ்க்கை முறைக்கு எந்த அளவிற்கு முக்கியத்துவம் என்பதை இந்த ஒரு காணொலியில் நாம் பார்க்கிறோம். அதாவது அநேக கிறிஸ்தவர்கள் இந்த காலகட்டங்களிலே நாம் பார்க்கும் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகளை அவர்கள் வந்து தங்களுடைய குறுகிய கால திட்டமானாலும் சரி அல்லது நீண்ட கால திட்டமானாலும் சரி திட்டமிடும் பொழுது இந்த இரண்டு வார்த்தைகளை குறிப்பிடுவது கிடையாது. அது வந்து மிகவும் ஒரு முக்கியமான ஒன்று என்பதை இந்த ஒரு காணொலியில் வேதாகமத்தின்படி நாம் வந்து கற்றுக்கொள்ளப் போகிறோம். யாக்கோபுக்கு எழுதின நிருபம் நான்காம் அதிகாரம் பதிமூன்றிலிருந்து பதினைந்து வசனங்கள் குறிப்பிடுகின்றன. மேலும் நாங்கள் இப் இன்றைக்கு அல்லது நாளைக்கு இன்ன பட்டணத்திற்கு போய் அங்கே ஒரு வருஷம் தங்கி வியாபாரம் செய்து சம்பாத்தியம் பண்ணுவோம் என்கிறவர்களே கேளுங்கள். நாளைக்கு நடப்பது உங்களுக்கு தெரியாதே. உங்கள் ஜீவன் எப்படிப்பட்டது? கொஞ்ச காலம் தோன்றி பின்பு தோன்றாமற் போகிற இது புகையைப் போல் இருக்கிறதே. ஆதலால் ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் இன்னின்னதை செய்வோம் என்று சொல்ல வேண்டும் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது இந்த ஒரு வசனத்தை நாம் வந்து படிக்கும் பொழுது நமக்கு ஒரு கேள்வி வரும். அதாவது என்னவென்றால், இவ்வாறு சொல்லும் பொழுது ஆண்டவருக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் என்று சொல்லும் பொழுது அந்த இடத்துல நமக்கு ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் போகிறது. நாம் வந்து உயிரோடு இருப்போமா இருக்க மாட்டோமா என்கின்ற ஒரு ஒரு சந்தேகத்திலேயே வந்து இருக்க வேண்டுமா என்கின்ற ஒரு கேள்வி நமக்கு வருகிறது. அதே போன்று நமக்கு வரக்கூடிய இன்னொரு கேள்வி என்னவென்றால், நாம் நம்முடைய எதிர்கால குறித்து திட்டம் போடக்கூடாதா என்கின்ற ஒரு கேள்வியும் நமக்கு வருகிறது. நாம் நம்முடைய எதிர்காலத்தை குறித்து திட்டம் போட வேண்டாம் என்று அவர் குறிப்பிடவில்லை. ஆனால் நாம் போடுகின்ற அந்த அந்த எதிர்கால திட்டத்திலே தேவனை எந்த இடத்துல வைத்திருக்கிறோம் என்பதுதான் அது முக்கியமாக அமைகிறது. ஒரு புது வருடம் துவங்கும் பொழுது நம்மளுடைய குடும்ப மட்டத்திலேயும் சரி, அதே போன்று ஒரு தனி மனிதனுடைய ஒரு இது முன்னேற்றத்திற்கு உண்டான ஒரு திட்டமாக இருந்தாலும் சரி, அது உலக பிரகாரமான திட்டமாக இருந்தாலும் சரி, ஆவிக்குரிய திட்டமாக இருந்தாலும் சரி, எதாக இருந்தாலும் நாம் வந்து அந்த இடத்துல தேவனுக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் என்கின்ற ஒரு வார்த்தையை சொல்லி நாம் அந்த திட்டத்தை சொல்லும் பொழுது அந்த இடத்துல நாம் வந்து தேவனுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறோம். நம்முடைய திட்டத்திலே நாம் வந்து தரக்கூடிய ஒரு முக்கியத்துவம் யார் என்றால் தேவனுக்கு நாம் முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்பொழுது நாம் வந்து தேவனுக்கு சித்தமானால் என்று நாம் சொல்லிவிட்டு ஒரு திட்டத்தை நாம் வந்து சொல்லும் பொழுது அந்த திட்டமானது நூறு சதவீதம் அது வந்து கண்டிப்பாக அது நிறைவேறுமா என்கின்ற கேள்வி வருகிறது. கண்டிப்பாக அது நிறைவேற வேண்டும் என்கின்ற அவசியம் இல்லை என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. தேவன் தான் அதை வந்து இது முடிவு பண்ண வேண்டும். நம்மளுக்கு என்னென்ன தேவை என்பதை தேவன் அறிந்திருக்கிறார். அப்பொழுது தேவனுக்கு தெரியும், நமக்கு ஒரு திட்டத்தை நாம் வந்து போடும் பொழுது அந்த திட்டம் வந்து நம்முடைய வாழ்க்கைக்கு அது உகந்ததா உகந்தது இல்லையா என்பதை தேவன் ஒருவரே அறிவார். எனவே தான் நாம் வந்து தேவனுக்கு முக்கியத்துவம் தர வேண்டும். அப்படி தரும்பொழுது அந்த திட்டம் வந்து நடக்கலாம் அல்லது நடக்காமல் கூட போகலாம். அவ்வாறு போனாலும் கூட நான் வந்து தேவனை நான் வந்து இது முன்னிறுத்தும் பொழுது அந்த சமயத்திலே நமக்கு வந்து எந்த ஒரு ஏமாற்றமும் வராது. அந்த திட்டம் நிறைவேறவில்லை என்றால் நமக்கு கண்டிப்பாக ஒரு ஏமாற்றம் வராது. குறித்து நாம் வந்து அதிகமாக நம்ம கவலைப்பட மாட்டோம் என்பது மிக முக்கியமான ஒன்று. இந்த ஒரு காரியத்திற்கு ஒரு சரியான ஒரு உதாரணம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து கூறிய ஒரு ஊமை, அது மதிகேடான ஐஸ்வர்யவான் என்கின்ற ஒரு ஊமையை இயேசு கிறிஸ்து லூக்கா பன்னிரெண்டாம் அதிகாரம் பதிமூணிலிருந்து இருபத்தோரு வசனங்களில் அந்த ஊமையை வந்து குறிப்பிடுகிறார். அந்த ஊமையிலே இன்னும் ஒரு ஐஸ்வர்யவான் இருந்தான். அவன் வந்து என்ன செய்கிறான் என்றால், ஸோ அந்த ஐஸ்வர்யவானுக்கு வந்து மிக அதிகமான தானியங்கள் வந்து இது விளைச்சல் வந்து கிடைக்கிறது. அந்த அதிகமான தானிய இது விளைச்சலின் காரணமாக அந்த ஐஸ்வர்யவான் என்ன திட்டம் போடுகிறான் என்றால், அது மிகப்பெரிய ஒரு குடோன் செய்து எனக்கு விளைந்த இந்த எல்லா தானியத்தையும் அந்த குடோனிலே நான் சேர்த்து வைப்பேன். சேர்த்து வைத்து அந்த தானியத்தை நான் ஒருவனே அந்த தானியத்தை வந்து அனுபவித்து திருமணம் செய்து நான் வந்து பல ஆண்டுகள் நான் வந்து மிக சந்தோஷமாக இருப்பேன் என்று தன்னுடைய மனதிலே வந்து திட்டம் போடுகிறார். ஆனால் அவர் திட்டம் போடும் பொழுது தேவன் என்ன சொல்கிறார் என்றால், அது மதிகேடான ஐஸ்வர்யமான இன்றைக்கு இரவு நீ வந்து மரணித்தால் சேர்த்து வைத்து இவ்வளவு பெரிய சொத்துக்களை யார் அனுபவிப்பார்கள் என்று அங்கே வந்து தேவன் குறிப்பிடுகிறார். இந்த ரூமிலிருந்து என்ன என்ன தெரிய வருகிறது என்றால், அந்த மதிகேடான ஐஸ்வர்யன் வந்து திட்டம் போட்டது தவறா என்றால் கண்டிப்பாக அந்த ஐஸ்வர்யன் வந்து திட்டம் போட்டது தவறில்லை. ஆனால் அந்த இடத்துல அவன் செய்ய தவறிய ஒரு மிக முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், அந்த இடத்துல அவன் வந்து மற்ற நபர்களை அவன் மறந்தான். அதே போன்று அவன் வந்து தேவனை மறந்தான். சுற்றி இருக்கக்கூடிய ஒரு ஏழை எளிய சில ஜனங்களை அவன் மறந்தான். அது மட்டுமல்லாமல் இந்த இந்த ஒரு ஆசீர்வாதத்தை த தந்தவர் தேவன் என்பதை அவன் வந்து இது முழுவதுமாக அவன் வந்து இது மறந்துவிட்டு, ஒவ்வொரு மனிதனுக்கும் திட்டமிடுதல் மிக முக்கியம்தான். அதே போன்று திட்டமிடுதலும் முக்கியம் கிடை முக்கியம்தான். அதே போன்று திட்டமிடுதல் வந்து தவறு கிடையாது. ஆனால் அந்த இடத்துல வந்து தேவனுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கிறோம் என்பதுதான் இந்த இந்த இடத்துல மிக முக்கியம். அதோடு சேர்த்து நாம் வந்து உயிரோடு இருப்போமா என்கின்ற ஒரு கேள்வியை நாம் வந்து நம்மை நாமே கேட்டுக்கொள்ள வேண்டும் என்பதைத்தான் இந்த இடத்துல குறிப்பிடுகிறார். அப்படி நாம் செய்யும் பொழுது அந்த இடத்துல வந்து தாழ்மை வருகிறது. அதே போன்று தேவன் சித்தமான என்று குறிப்பிடும் பொழுது நான் வந்து தேவனுக்கு நாம் வந்து முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அந்த வேதாகமத்தில் யார் யாரெல்லாம் அதை அதற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள் என்று பார்க்கும் பொழுது, இந்த மத்தேயு பதினேழாம் அதிகாரம் நான்காம் வசனத்தில் இயேசு கிறிஸ்து ஒரு மலைக்கு சென்று அவர் வந்து இது மறுரூபமாகும் பொழுது அந்த இடத்துல பேதுரு இயேசுவை நோக்கி, ஆண்டவரே, நாம் இங்கே இருக்கிறது நல்லது, உமக்கு சித்தமானால் இங்கே உமக்கு ஒரு கூடாரமும் மோசேக்கு ஒரு கூடாரமும் எலியாவுக்கு ஒரு கூடாரமும் மூன்று கூடாரங்களை போடுவோம் என்றார். இந்த இடத்துல தேவனுக்கு சித்தமானால், அதாவது இயேசு கிறிஸ்துக்கு சித்தமானால் என்பதை என்பதனுடைய முக்கியத்துவத்தை இந்த இடத்துல வந்து பேதுரு குறிப்பிடுகிறார். அதே போன்று இயேசு கிறிஸ்து அநேக விதமாக கிட்டத்தட்ட நாற்பதற்கும் மேற்பட்ட அதாவது அற்புத அடையாளங்களை அவர் செய்தார். அந்த சமயத்திலே வந்து அநேக அநேக நபர்களை, அநேக மனிதர்களை அவர் வந்து சுகமளித்தார். அப்படி சுகமளிக்கும் காரியத்திலே அநேக நோயாளிகள் வந்து அவர்கள் கேட்கும் பொழுது அவர்கள் குறிப்பிடக்கூடிய ஒரு முக்கியமான ஒரு காரியம் என்னவென்றால், உமக்கு சித்தமானால் என்கின்ற ஒரு இரண்டு வார்த்தைகளை அவர்கள் கேட்கிறார்களா. அதாவது இது மத்தேயு எட்டாம் அதிகாரம் ரெண்டாம் வசனத்திலே, அப்பொழுது குஷ்டரோகி ஒருவன் வந்து அவரை பணிந்து கொண்டு, இயேசு கிறிஸ்துவை பணிந்து கொண்டு, ஆண்டவரே உமக்கு சித்தமானால் என்னை சுத்தமாக உம்மால் ஆகும் என்றான். ஒரு நோயிலிருந்து அவன் வந்து குணமாக வேண்டுமென்றாலும் கூட அந்த இடத்திலே அதாவது உமக்கு சித்தமானால் என்கின்ற வார்த்தையை அந்த இடத்துல வந்து குறிப்பிடுகிறார். அதே போன்று நாமும் கூட நமக்கு வந்து ஏதாவது ஒரு நோய் வருகிறது என்றால் நாம் தேவனிடத்தில் ஜெபம் செய்யும் பொழுது உமக்கு சித்தமானால் இந்த நோயை என்னிடத்திலிருந்து சுத்தமாக உம்மால் கூடும் என்று நான் வந்து அவ அப்படி நாம் ஜெபிக்கும் பொழுது கண்டிப்பாக தேவன் வந்து அதற்கு முக்கியத்துவம் கொடுப்பார் என்பதிலே எந்த சந்தேகமும் இல்லை. அதே போன்று லூக்கா இருபத்தி ரெண்டாம் அதிகாரம் நாற்பத்தி ரெண்டாம் வசனத்தில் சென்று பார்க்கும் பொழுது, அது பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படி ஆக்கடவது என்று ஜெபம் பண்ணினார். இயேசு கிறிஸ்து காட்டி கொடுக்கப்பட்ட அன்று இரவு ராத்திரியிலே அவர் வந்து கெத்செமனே தோட்டத்தில் அவர் அவர் ஜெபம் செய்தார் என்று வேதாகமம் குறிப்பிடுகிறது. அடுத்த நாள் அவர் வந்து வந்து சிலுவை மரணம் அவருக்கு இது வைக்கப்பட்டிருக்கிறது என்று தெரிந்தும் கூட இயேசு கிறிஸ்து தேவனுடைய குமாரனாக இருந்தாலும் சரி, பிதாவே உமக்கு சித்தமானால் இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும், ஆயினும் என்னுடைய சித்தத்தின்படி அல்ல உம்முடைய சித்தத்தின்படியே ஆகக்கடவது என்று குறிப்பிடுகிறார். அப்போது நமக்கு எல்லோருக்கும் தெரியும், இயேசு கிறிஸ்து செய்த ஜெபமானது உமக்கு சித்தமான இந்த பாத்திரம் என்னை விட்டு நீங்கும்படி செய்யும் என்று குறிப்பிட்டார். ஆனால் அந்த இடத்துல வந்து தேவனுடைய சித்தம்தான் அந்த இடத்துல வந்து நிறைவேறியது. அப்பொழுது தேவனுடைய சித்தம் என்னவென்றால், இயேசு கிறிஸ்து அந்த ஒரு சிலுவையிலே அது மரணிக்க வேண்டும் என்பதுதான் தேவனுடைய சித்தம். அப்பொழுது இயேசு கிறிஸ்து கேட்ட அந்த ஒரு அந்த அந்த ஒரு ஜெபத்தினுடைய அந்த வேண்டுதல் அந்த இடத்துல வந்து நிறைவேறவில்லை என்பதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். அப்பொழுது தேவனுக்கு சித்தமான என்று நாம் வந்து நாம் வந்து ஜெபம் செய்தால் நமக்கு அந்த காரியம் வந்து கண்டிப்பாக நடைபெறும் என் என் என்கின்ற அந்த எண்ணத்திலே வந்து இருக்கக்கூடாது என்பதை நாம் இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். அது தேவனுடைய கையில் தான் இருக்கிறது. அதே போன்று அப்போஸ்தலர் பதினெட்டாம் அதிகாரம் இருபத்தி ஒன்றாம் வசனத்திலே பவுல் வந்து வருகிற பண்டிகையில் பண்டிகையிலே எப்படியாயினும் நான் எருசலேமில் இருக்க வேண்டும், தேவனுக்கு சித்தமானால் திரும்பி உங்களிடத்திற்கு வருவேன் என்று சொல்லி அவரிடத்தில் உற்று உத்தரவு பெற்றுக்கொண்டு கப்பலேறு எபேசுவை விட்டு புறப்பட்டு போனார். அவ்வாறு அவர் வந்து திரும்பி வருவது கூட அந்த இடத்துல பவுல் வந்து தேவன் சித்தமானால் திரும்பி வந்து உங்கள் உங்களிடத்திலே பார்க்க வருகிறேன் என்று குறிப்பிடுகிறார். அதே போன்று ஒன்று கொரிந்தியர் நாலாம் அதிகாரம் பத்தொன்பதாம் வசனத்திலே, ஆகிலும் கர்த்தருக்கு சித்தமானால் நான் சீக்கிரமாக உங்களிடத்தில் வந்து இருமாப்படைந்திருக்கிறவர்களுடைய பேச்சை அல்ல அவருடைய பலத்தை அறிந்து கொள்வேன்.
அதே போன்று எபிரேயர் புத்தகத்தினுடைய புத்தகத்தினுடைய ஆசிரியர் தேவனுக்கு சித்தமானால் இப்படி செய்வோம் என்று குறிப்பிடுகிறார். அதே போன்று பேதுருவும் கூட தீமையை செய்து பாட அனுபவிப்பதிலும் தேவனுக்கு சித்தமானால் நன்மை செய்து பாட அனுபவி பாட அனுபவிப்பதே மேன்மை, இது மேன்மையாக இருக்கும் என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது அந்த தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற இந்த இரண்டு வார்த்தைகளினுடைய சொற்சொடர் கிட்டத்தட்ட புதிய ஏற்பாட்டிலே அநேக இடங்களிலே வருகிறது. அடியன் வந்து ஒரு முக்கியமான ஒரு சில இடங்களிலே இது வரக்கூடிய காரியங்களை மட்டும் அடியன் இந்த இடத்துல குறிப்பிட்டிருக்கிறேன். அப்பொழுது நாம் பார்க்கும் பொழுது, அதாவது இயேசு கிறிஸ்து இயேசு கிறிஸ்துவினிடத்திலே வந்து உதவி கேட்க வரக்கூடிய ஒரு நோயாளிகளாக இருந்தாலும் சரி, அதே போன்று இயேசு கிறிஸ்துவாக இருந்தாலும் சரி, இயேசு கிறிஸ்துவுடைய அப்போஸ்தலர்களாக இருந்தாலும் சரி, எல்லோருமே வந்து குறிப்பிட்ட ஒரு இரண்டு வார்த்தைகள் என்னவென்றால் தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற வார்த்தையை அவர்கள் வந்து குறிப்பிட்டிருக்கிறார்கள். அது வந்து ஆவிக்குரிய காரியங்களானாலும் சரி, அதை ஒன்று அதாவது உலக பிரகாரமான காரியங்களானாலும் சரி, அதே போன்று ஒரு குறுகிய கால திட்டமானாலும் சரி, நாளைக்கு நடைபெறக்கூடிய காரியமானாலும் சரி, அல்லது பல மாதங்கள் பல வருடங்கள் கடை கழித்து நடைபெறக்கூடிய ஒரு காரியங்களானாலும் சரி, எல்லா காரியத்திலேயும் அவர்கள் அவர்கள் வந்து பயன்படுத்திய வார்த்தைகள் என்னவென்றால் தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற வார்த்தை. அப்பொழுது இந்த தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற வார்த்தையானது அவர்களுடைய கிறிஸ்தவ வாழ்க்கையிலே ஒரு முக்கிய பங்கு வகித்தது என்பது மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. தேவனுக்கு சித்தமானால் நாங்களும் உயிரோடு இருந்தால் என்கின்ற இந்த ஒரு நான்கு வார்த்தையிலிருந்து யாக்கோபு சொன்ன அந்த நான்கு வார்த்தையிலிருந்து நாம் கற்றுக்கொள்ளக்கூடிய முக்கியமான பாடம் என்னவென்றால், மனித வாழ்க்கையானது ஒரு நிச்சயமற்ற ஒரு நிரந்தரமற்ற ஒரு வாழ்க்கை என்பதை நாம் வந்து கற்றுக்கொள்கிறோம். ஏனென்றால் இது வந்து யாக்கோபு என்ன குறிப்பிடுகிறார் என்றால், பூமியில் இருக்கக்கூடிய மனிதனுடைய இந்த வாழ்க்கை, இந்த மாமிச வாழ்க்கை அது வந்து புகையை போல உள்ளது என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது நம்முடைய ஆத்மா வந்து தேவனிடத்திற்கு சென்று நாம் வாழக்கூடிய அந்த நித்தியமான வாழ்க்கை தான் வந்து இது மிக முக்கியமான வாழ்க்கை. இந்த வாழ்க்கையானது அந்த நித்திய வாழ்க்கைக்கு செல்வதற்குண்டான ஒரு ஆயத்தப்படக்கூடிய நம்ம நம்முடைய ஆத்மாவை ஆயத்தப்படுத்தக்கூடிய ஒரு வாழ்க்கை தான் இந்த பூமியில் நாம் வந்து வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய வாழ்க்கை. அந்த வாழ்க்கையில் நாம் நாம் போடுகின்ற திட்டங்கள் எல்லாமே தேவனை மையமாக வைத்துத்தான் அந்த திட்டங்கள் அமைய வேண்டும் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. காரணம் என்னவென்றால், இன்றைக்கு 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 ஏற்படக்கூடிய ஒரு இந்த மருத்துவ வளர்ச்சி இது மற்றும் இது விஞ்ஞான வளர்ச்சி, இதெல்லாம் பார்க்கும் பொழுது அவர்களுக்கு தேவன் மேல் இருக்கக்கூடிய விசுவாசம் ஆனது ஒவ்வொரு ஒவ்வொரு ஆண்டும் ஒவ்வொரு நாளும் அது வந்து குறைந்து கொண்டே செல்வதை நம்மால் நன்றாக அறிந்து கொள்ள முடிகிறது. இது போன்ற காரியங்களை பார்க்கும் பொழுது ஜனங்களுக்கு நானும் உயிரோடு இருந்தால் தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற இந்த ஒரு நான்கு வார்த்தைகளை அவருடைய வாயில உச்சரிப்பதற்கு கூட அவர்கள் வந்து வெட்கப்படுகிறார்கள். இது போன்ற வார்த்தைகள் மேல் நம்பிக்கை வைப்பதற்கும் இன்றைக்கு ஜனங்கள் வந்து தயாராக இல்லை என்பது தேவன் எல்லாவற்றையும் தம்முடைய கட்டுப்பாட்டில் வைத்திருக்கிறார் என்பதை ஒப்புக்கொள்ள வேண்டும். தேவனுக்கு சித்தமானால் நாமும் உயிரோடு இருந்தால் என்று நாம் சொல்லும் பொழுது, அல்லது நாம் வந்து நம்மளுடைய இது மனதிலே இந்த நான்கு வார்த்தைகளை நாம் வந்து நினைவு கூறும் பொழுது நம்முடைய வாழ்க்கையின் வாழ்க்கையானது தேவனுடைய கட்டுப்பாட்டில் இருக்கிறது. தேவன் தான் நம்முடைய வாழ்க்கையை வந்து அது வைத்திருக்கிறார் என்பது நாமும் நாமும் அதை சொல்வது மட்டுமல்லாமல் அதை நான் வந்து மற்றவர்களுக்கும் சொல்கிறோம் என்பதுதான் மிக முக்கியமான ஒன்று. அதே போன்று நாம் வந்து நாமும் உயிரோடு இருந்தால் தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற இந்த நான்கு வார்த்தைகளை நாம் சொல்லும் பொழுது நமக்கு நமக்கு உடனே நம்மளுடைய மனதிலே ஒரு மனத்தாழ்மையானது வருகிறது. இயேசு இயேசு கிறிஸ்து குறித்து இது பிலிப்பியர் இரண்டாம் அதிகாரம் எட்டாம் வசனத்தில் சொல்லும் பொழுது அவர் வந்து அவர் சிலுவையிலே வந்து இது மரணிக்கும் வரை தன்னை வந்து முழுவதுமாக தாழ்த்தினார் என்று குறிப்பிடுகிறது. அப்பொழுது நான் வந்து இது மனத்தாழ்மையாக இருந்து நான் வந்து ஒரு திட்டத்தை நான் வந்து திட்டமிடும் பொழுது அது கண்டிப்பாக அது தேவனுக்கு முன்பாக அது வந்து மிகவும் தேவனுக்கு அது மிகவும் வந்து பிரியமான ஒரு காரியமாக இருக்கும் என்பதை நாம் வந்து உணர்கிறோம். காரணம் என்னவென்றால் தேவன் வந்து பெருமையுள்ளவர்களுக்கு எதிர்த்து நிற்கிறார், தாழ்மையுள்ளவர்களுக்கு கிருபை அளிக்கிறார் என்று வேதாவசனம் இது பல இடங்களில் அது வந்து குறிப்பிடுகிறது. அப்படிப்பட்ட ஒரு மிக ஒரு முக்கியமான தேவனுக்கு இது பிரியமான காரியத்தை நான் வந்து இந்த நாலு வார்த்தைகளிலே தேவனை நான் வந்து இது பிரியப்படுத்துகிறோம். தேவன் இல்லாமல் நாம் போடும் திட்டங்களில் வரும் திட்டங்களினால் நமக்கு வருகின்ற ஆபத்து அநேகம் என்பதை நாம் வந்து தெரிந்து கொள்ள வேண்டும். பிரசங்கியினுடைய புஸ்தகத்தில் நாம் சென்று பார்க்கும் பொழுது மாயை மாயை எல்லாம் மாயை என்று, அதாவது சூரியனுக்கு கீழே எல்லாம் மாயை என்று என்று குறிப்பிடுகிறார். அப்பொழுது தேவன் இல்லாத காரியங்கள் எல்லாமே மாயமான காரியங்கள் என்பதை நாம் வந்து இதிலிருந்து கற்றுக்கொள்கிறோம். நாம் வந்து அவ்வாறு நாம் செய்யும் பொழுது நான் ஏற்கனவே சொன்னது போல் அந்த திட்டம் நிறைவேறாமல் சென்றாலும் கூட நமக்கு ஒரு மன நிம்மதி, ஒரு சமாதானம் இருக்கும். என்னவென்றால் தேவனுக்கு தெரியும், ஐயோ எனக்கு இந்த காரியம் வந்து நடைபெற்றால் என்ன, நடைபெறாமல் இருந்தால் என்ன என்பது தேவனுக்குத்தான் தெரியும். எனவே தேவன் அதை வந்து நிறைவேற்றவில்லை என்கின்ற ஒரு சமாதானம் நமக்கு இருக்கும். அப்பொழுது இந்த ஒரு தேவனுக்கு சித்தமான என்ற காரியத்திலிருந்து நான் வந்து இரண்டு முக்கியமான காரிய நன்மைகள் நமக்கு கிடைக்கின்றன. ஒன்று வந்து அது தேவனுக்கு மிக பிரியமான காரியம். இரண்டாவது வந்து நாம் வந்து சமாதானமாக இந்த பூமியில் வாழ்வதற்கு இந்த இது மிக முக்கியமான ஒன்றாக, இந்த இரண்டு வார்த்தைகள் மிக முக்கியமான ஒன்றாக அமைகிறது. இந்த ஒரு புது வருடத்தில் நாம் கிறிஸ்தவர்களாக நாம் வந்து ஆவிக்குரிய திட்டங்கள், மாமிசத்துக்குரிய திட்டங்களை, குறுகிய கால திட்டமானாலும் சரி, அது அது நீண்ட கால திட்டமாக திட்டமாக இருந்தாலும் சரி, எந்தவித திட்டமாக இருந்தாலும் இன்னும் இனிமேல் வரக்கூடிய நாட்களிலேயும் இந்த இந்த வருடத்திலேயும் நான் வந்து தேவனுக்கு சித்தமானால் என்கின்ற அந்த ஒரு வார்த்தையை நம்முடைய திட்டங்களிலே பயன்படுத்தும்படி தேவன் தாமே இந்த காணொலியை கேட்டுக்கொண்டிருக்கிற ஒவ்வொரு சகோதர சகோதரிகளையும் பேர் பேராக ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.